ஹலோ மக்களே, நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு யோகி. இவர் பெயர் ஸ்ரீ சிவபிரபாகர். இவரை பற்றி பலவிதமா சொல்றாங்க. சிலர் இவர் சிவனின் அவதாரம் என்றும், வேறு சிலர் இவர் சூரியனின் மைந்தன் கர்ணனின் மறுபிறவி என்றும் சொல்றாங்க. ஆனா இவரோட ரீஎன்ட்ரி தான் ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு இருக்கும். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இரண்டாம் உலக போர் நடந்த காலம். கேரளாவில் எர்ணாகுளம் கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்த மீனவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கடல்ல போட்ட வலையை இழுத்தாங்க. மீனுக்கு பதிலா ஒரு ஹியூமன் பாடி. கடலுக்குள்ள இருந்து வந்த அந்த உடம்பு செத்து போகல. அந்த உடம்பு முழுசா உறுதியா இருந்துச்சு. உடனே இந்த விஷயம் போலீஸுக்கு போச்சு. இவர் கண்டிப்பா ஜப்பான் நாட்டுடைய ஸ்பை தான்னு முடிவு பண்ணி லாக்அப்ல போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. ஆனா அந்த யோகியிடமிருந்து ஒரு சத்தமும் வரல. போலீஸ் எல்லாம் டயர்டாகி சாப்பிட போனாங்க. இங்க தான் ட்விஸ்ட். இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போனாரு. அவர் பின்னாடியே யாரும் நடந்து வர சத்தம். திரும்பி பார்த்தா ஷாக். லாக்அப்ல இருந்த அதே மனிதர். திகைத்து போன இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு யாரை தெரியும்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே பெயர் சி பி ராமசாமி ஐயர். திவான் சி பி ராமசாமி ஐயர் இவரை கண்டதும் அடையாளம் கண்டு மன்னிப்பு கேட்டார். அப்பதான் யோகி சொன்னாரு, நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா கடலுக்கு அடியில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தேன். மீன் வலையால் தான் வெளியே வந்ததாகவும் அவர் சொன்னாரு. இந்த விஷயம் அப்போதைய நியூஸ் பேப்பர்ல பிக் நியூஸ். இவர் சாதாரணமானவர் இல்ல. எழுநூத்தி இருபத்தி மூணு வருஷம் உடம்பை மாத்தி மாத்தி, அதாவது கூடு விட்டு கூடு பாய்ந்து வாழ்ந்த ஒரு யோகி. மனித உடம்பை அழியாம வச்சுக்கிற காயக்கல்ப ஃபார்முலாவும் அவருக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி கேரளாவின் ஓமலூரில் உள்ள புலிப்பாறை மலையில் அவர் மகா சமாதி அடைந்தார். இன்னைக்கும் உங்களோட கஷ்டத்துல அவரை மனசார கூப்பிட்டா உங்களுக்கு வழிகாட்ட அவர் வருவார்னு சொல்றாங்க. ஓம் ஸ்ரீ சிவபிரபாகரனுக்கு எனது வணக்கம். நம்பனா லைஃப் சேஞ்ச் ஆகும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.